உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உலகம்
சமநிலை பெற வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
உயர்வு தாழ்விலா வேண்டும்.
நிலை வேண்டும்.
நிறைவே காணும் மனம் வேண்டும்.
நிறைவே காணும்
மனம் வேண்டும்.
இறைவா அதை நீ தர வேண்டும்.
இறைவா
ஓம் சாந்தி.
ஓம்
சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ம், சரி, கண்ணை மூடிக்கொண்டுதான் சொல்ல வேணும் பிறகு, அப்பதான் அது கும்புற மாதிரி இருக்கும். சரி, நாங்கள் இப்ப படிச்சு முடிச்சிட்டோம். திரு எந்த அதிகாரம் படிச்சு முடிச்சிருக்கிறோம்?
கேள்வி அதிகாரம்.
கேள்வி அதிகாரம்.
கேள்வி அதிகாரத்துல ப- பத்து குறளும் நீங்க சொல்லுவீங்களா எல்லாரும்? சொல்ல வேணும், இன்றைக்கு சொல்ல வேணுமா?
ஓம்.
பத்து. நீங்க அது பா- ஒவ்வொரு குறளா தான் பாடமாக்குறோம். அப்ப ஒரு குறள் படிக்கக்குள்ள இன்றையான் குறள் பாடம், அடுத்த கிழமை புதுசா ஒரு குறள் படிக்கக்குள்ள முதலாவது போன கிழமை பாடமாக்கினாங்க, ரெண்டாவது இந்த கிழமை பாடமாக்கினாங்கன்னா ஒன்றையும் ரெண்டையும் சேர்த்து பாடமாக்குறீங்க. அப்படிதான் நம்ம படிக்கிறோம் நீங்க. ஆஹ் மூன்றாவது படிக்க என்ன செய்கிறது? முதல் கிழமை படிச்சோம், முதல் கிழமை ஒன்று படிச்சிட்டோம், ரெண்டாவது படிச்சிட்டோம், இப்ப மூன்றாவது படிச்சிட்டோம்.
ஒன்று ரெண்டு மூன்று.
அது மூண்டையும் சேர்த்து சொல்லுவோம். அப்படித்தான் எல்லாரும் பாடமாக்கினீங்க.
ஓம்.
அதுபடியா நீங்க சொல்லுவீங்களே எல்லாரும் பத்தையும் இப்ப சொல்லுவீங்களே இல்லையோ?
ஓம்.
சரி, இப்ப சொல்லி தரது சொல்லி தந்தா பிறகு நீங்க அதை சொல்லுவீங்க. பத்தையும் யார் சொல்றீங்கன்னு பாக்குறேன். ம் இன்றைக்கு எத்தனையாவது அதிகாரம் படிக்க போறோம் என்றால்,
ஒன்றாவது.
ஆஹ் போன முறை என்ன படிச்சாங்க? கேள்வி. ஆஹ் இன்றைக்கு படிக்க போறது அறிவுடைமை. என்னது?
அறிவுடைமை.
அறிவுடைமை.
அறிவுடைமை என்றால் என்னன்னு தெரியுமோ?
அறிவு.
அறிவு. அறிவு உங்களுக்கு என்னத்தால வரும்?
மனம்.
படிப்பு.
ஆஹ் ஒரு ஆள் சொல்லுங்க பாப்போம், உங்களுக்கு எப்படி அறிவு வரும்?
நருஷன்.
எல்லாரும் சொல்லுங்க பாப்போம்.
அஹ் படி அஹ் படிச்சால் அறிவு கணக்கு வரும்.
அது கல்வி கற்பதனால் வடிவானுங்க தான்.
கல்வி கற் கல்வி கற்பதனால் அறிவு.
அடுத்தது வேற என்னதால படிச்சாங்க?
கல்வி கற்பதனால் இசைவி கேட்டா- கேட்டால்.
கேள்வி. கேள்வியாலையா?
ஆம்.
அப்ப முதல்ல என்ன படிச்சாங்க? கல்விய படிச்சிருக்கிறோம், கேள்வி படிச்சிருக்கிறோம், சரியோ?
ஆம்.
ஆ, அப்ப கல்வி கற்பதனால் உங்களுக்கு என்ன வரும்?
அறிவு.
அறிவு.
கேள்வி அறிவால் என்ன வரும்? பெ- பெரியவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லிங்களோ அதை கேட்கிறதால உங்களுக்கு என்ன வரும்?
நல்ல விஷயங்கள்.
அறிவு.
வரும்?
அறிவு.
அறிவு வரும்.
அறிவு.
அப்ப அந்த அறிவை பற்றி தான் இன்றைக்கு படிக்க போறோம். ஒரு தரம் சத்தம் போடாமல் கையை இப்படி வச்சுட்டு இருக்கோம் எல்லாரும். நீங்க கை கை எல்லாரும் நீங்க இப்படி காட்டணும். அதெல்லாம் சத்தம் கேக்குது. ஒரு தரம் கை மூட்டப்படாது. இப்ப சத்தம் ஒரு தரம் முட்டப்படாது, கை இங்க இருக்கணும். ஆஹ் அப்ப எப்படி எங்களுக்கு அறிவு வரும்?
கல்வி கற்றால்,
கல்வி கற்றால், கேள்வி
கல்வி கற்றாலும்
கல்வி கற்றால் அல்லது
செவி செவியோர கேட்டால்.
நல்ல விஷயங்களை
கேட்கிறதாலும் வரும். அதோட உங்களுக்கு இயற்கையாயே சில கொஞ்சம் அறிவு வரும். உங்களுக்கே தெரியும் சில விஷயங்கள் ஒரு ஒருத்தர் சொல்லி தராமலே உங்களுக்கு புறக்கேக்குள்ளே உங்களுக்கு கடவுளால சில விஷயங்கள் தெரியும். எது தெரியும்?
நடக்க தெரியும்.
அது தெரியும் உங்களுக்கு. கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு உங்களாலேயே சில விஷயங்கள் செய்யக்கூடியதா இருக்கும். சரியோ?
ஆம்.
இல்ல படிக்காமல் ஒருத்தர் நல்ல விஷயங்கள் சொல்லாமல் சில விஷயங்கள் தெரியுமா? பசிச்சா உங்களுக்கு சாப்பிடணும் அறிவு வரும். அது யாரும் சொல்லி உங்களுக்கு தெரியும் இல்ல?
ம்.
சரியா? அப்படி சில விஷயங்கள் இயற்கையாக இருக்கிற அறிவு. அப்ப உங்களுக்கு அறிவு எப்படி உங்களுக்கு வரும்? ஒன்று இயற்கையாக வரும். ரெண்டாவது எப்படி வரும்?
கல்வி கற்றால்.
கல்வி கற்றால். மூன்றாவது எப்படி வரும்?
நல்ல விஷயங்களை கேட்டால்.
கல்வி நல்ல விஷயம்
விஷயங்களை கேட்கிறதால. மற்றது அனுபவ அறிவால. அனுபவம் என்று சொல்லி சொன்னால் நீங்கள் சோ இந்த முறை சோதனை செய்ய போறீங்க, சோதனை செய்ய போறீங்க, படிக்காம போறீங்க, படிக்காம
போறீங்க
ஒரு
போறீங்க. அப்ப அதுல சோதனை பாஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
போறோம்.
அடுத்த முறை சோதனை செய்ய என்ன செய்வீங்கள்? ஓ, நான் இந்த கிழமை இந்த டெஸ்ட் ஒன்றுக்கு போறீங்க, முதலாவது டெஸ்ட்டுக்கு படிக்காம போறீங்க.
பாஸ் பண்ணணும்.
அப்ப உங்களுக்கு அங்க நல்ல மார்க்ஸ் வேற இல்ல, ஃபெயில் பண்ணியாச்சு. அப்ப அடுத்த தரம் சோதனை போய்க்குள்ள நீங்க என்ன செய்வீங்கள்? போன முறை நான் போய்க்குள்ள படிக்காம போனபடியா ஃபெயில் பண்ணினான். அப்ப இந்த முறை படிக்கணும், உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், உங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கு.
அஹ்,
சரியோ?
ஆம்.
அப்ப அந்த அனுபவ அறிவு. அப்ப உங்களுக்கு அறிவு எத்தனை வகையாக நீங்கள் கற்றுக்கொள்ளலாம், எடுத்துக்கொள்ளலாம்? உங்களுக்கு அறிவு வரும்.
நாலு நாலு
நாலு வகையாக.
நாலு.
ஓகே, எல்லாரும் சொல்லுங்க. முதலாவது என்ன மாதிரி வரும்?
இயற்கையாக அறிவு வரும்.
ரெண்டாவது?
கல்வி கற் இரண்டாவது கல்வி கற்றால் அறிவு வரும். மூன்றாவது ஹம், நல்ல விஷயங்களை செவியோர கேட்டால் அஹ், நல்ல அஹ், அறிவு வரும்.
உம்
அஹ், நாலாவது அனுபவத்தோட அஹ், அறிவு.
அவ்வளவுதான். முளைஞ்ச எல்லாருக்கும் அறிவு நாலு வகையாக நாங்கள் எங்களுக்கு கிடைக்கும். அதனாலதான் உங்களுக்கு அந்த அனுபவ அறிவையும் இயற்கை அறிவுள்ள அறிவையும் பற்றி சொல்லிடாது, அது உங்களுக்கு தண்டவாளில வரும். ஆனால் கல்வி என்றது நீங்க கற்க வேண்டும். அதனாலதான் வள்ளுவர் சொல்லியிருக்கிறார் கல்வி முக்கியமானது என்று. நீங்க முதல் படிச்சிருக்கிறீங்களே. அடுத்ததா படிச்சீங்க என்ன? கேள்வி, அது முக்கியமானது என்று அதுவும் படிச்சிருக்கிறீங்க. ரித்தீஸ். சரியோ? அப்ப இன்றைக்கு இந்த அறிவு உங்களுக்கு விளங்கி இருக்கு. அறிவால என்ன பயன்? அறிவுள்ளாக்கள் இருக்கிறோம், அறிவு இல்லாதாக்களும் இருக்கிறோம். அறிவுள்ளவர்களும் இருக்கிறார்கள்,
அறிவில்லாத
இல்ல.
இல்லாத ஆக்களும் இருக்கிறோம்.
அதாவது நீங்கள் படிக்க வேணும், நான் படிச்சு பாஸ் பண்ண வேணும்னு சொன்னால் அது நீங்க அறிவுள்ளாக்கள். நான் பாஸ் பண்ணினாலும் பரவாயில்ல என்று சொல்லி போட்டு டிவி பார்க்கிறார்கள், அறிவுள்ளவையோ?
இல்லை.
இல்லை. அப்ப ஒரு மனிதர்கள் எத்தனை வகையான மனிதர்கள் இருக்கிறார்கள்?
இரண்டு வகை.
இல்லாத.
ரெண்டு. எத்தனை வகையான ம- மனிதர்கள் இருக்கிறார்கள்?
இரண்டு வகையான
இரண்டு
வகை. முதலாவது யார்? அறிவுள்ளவர்கள்.
அறிவு
உள்ளவர்கள்.
அறிவாக்கள்.
இல்ல.
மற்றவர்கள் இல்லாத.
அறிவில்லாத.
அறிவில்லாத.
அப்ப நல்லா படிக்க வேணும், நான் நல்லா பாஸ் பண்ணி நல்லா வர வேணும் என்று நினைக்கிறவே யார்? எப்படிப்பட்டார்கள்?
அறிவுள்ள.
அறிவு.
அறிவுள்ளாக்கள்.
அறிவில்லாதவர்களுக்கு படிப்பை பற்றி தெரியாது. நான் முன்னேற வேணும் என்றும் அவைக்கு வராது. அவைக்கு வருமோ அப்படி அறிவில்லாதவைக்கு?
இல்ல.
இல்லை. அப்ப நீங்க யோசிக்கணும், நான் எப்படிப்பட்ட ஆளா இருக்கணும். நீங்க எப்படிப்பட்ட ஆட்களா இருக்க விரும்புறீங்க?
அறிவுள்ள ஆட்களாக இருக்கணும்.
அறிவுள்ள ஆஹ் அறிவுள்ள ஆட்களா நீங்கள் இருக்க விரும்புறீங்க.
அறிவுள்ளாக்கள்.
அப்ப நீங்க என்ன செய்ய வேணும்? அஹ், சஞ்சனா, அறிவுள்ள ஆட்களா இருக்க விருப்பம் விரும்பினால்
படிக்கணும்.
படிக்கணும். நீங்கள் படிக்க விருப்பம் இல்லை, டிவி பார்க்க விருப்பம்னால் நீங்கள் அறிவில்லாத ஆட்கள். முழகிச்சோ?
ஓம்.
ஆம்.
அத பாரு, எல்லாரும் தான் யோசிக்க வேணும். தேவையா? ஆ ஆ உங்களுக்கு படிக்க விருப்பம் இல்லை என்றால் எப்படிப்பட்ட ஆட்கள் நீங்கள்?
அறிவில்லாத.
அறிவில்ல.
அறிவில்லாத.
ஆஹ் படிக்க விரும்பினால்
அறிவுள்ள ஆட்களாகவே.
அறிவுள்ள.
அறிவுள்ளாக்கள்.
இது உங்களுக்கு மனசுல இருக்க வேணும். சரியோ? நான் யாரும் உங்களுக்கு அறிவுள்ள ஆட்களையோ விரும்புவினோம், அறிவில்லாத ஆட்களுக்கையோ ஆட்களையோ விரும்புவினோம்?
அறிவுள்ள ஆட்களாக.
அறிவுள்ள.
ஆட்களை தான் மதிப்பினோம், ரெஸ்பெக்ட் பண்ணுவினோம் என்ன?
அறிவுள்ளாக்கள்.
ஓம்.
ஆ சரி. அப்ப இப்ப கேளுங்கோ, அறிவுடைமையை பற்றி சொல்ல போறோம். அறிவு உடைமை எங்களுக்கு எந்தெந்த விதத்தில எங்களுக்கு உதவும்ன்றதை பற்றி சொல்ல போறோம். என்ன செய்ய போறோம்? இந்த அறிவு எங்களுக்கு
என்ன பய என்ன பயன்?
எங்களுக்கு உதவும். என்று எல்லாரும் கை விட்டாச்சோ? எல்லாரும் கை வச்சாச்சோ? எல்லாரும் நீங்க என்னோட சொல்லலாம். ஆ அப்ப அதிகாரம் நாற்பத்தி மூன்று. எத்தனாவது அதிகாரம்?
அதிகாரம் நாற்பத்தி மூன்று.
நாற்பத்தி மூன்று.
மூன்று. அதிகாரத்தின் பெயர் அறிவுடைமை. என்ன பெயர் அதிகாரத்துக்கு பெயர்?
அறி
அறி
அறிவுடைமை.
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 ஆ, அறிவு உடைமை என்றா அறிவுடைமை. என்ன சொல்றது? அறிவு உடைமை, அறிவுடைமை.
அறிவுடை.
அறிவுடைமை.
அறிவு உடைமை, அறிவுடைமை.
அறிவு உடைமை.
உடைமை.
ஆ, அறிவுடைமை என்றால் அறிவு வச்சிருக்கிறது. பொசதி. உடைமை என்றால் என்ன? பொசதியா?
ஓ.
ம்.
பொசதே, பொசது. அறிவை நாங்கள் இப்போ பொசதியா?
Posséder, est-ce que vous savez, vous avez compris posséder?
ஆம்.
Possède. நாங்க வச்சிருக்கோம். எங்களுக்கு அறிவு வேணும். என்ன எங்களுக்கு மூளைக்குள்ள அறிவு வேணும். மூளைக்கு எங்களுக்கு அறிவு, மூளைக்குள்ள எங்களுக்கு என்ன தேவை?
அறிவு.
அறிவு தேவை.
அறிவு.
அறிவு தேவை. இதைத்தான் சொல்ல போற வடிவாக்கு எடுங்கோ. முதலாவது குறள் அறிவுடைமை. எத்தனையாவது அதிகாரம்?
நாற்பத்தி மூன்றாவது.
நாற்பத்தி ரெண்டு.
மூன்றாவது அதிகாரம்.
நாற்பத்தி மூன்று அறிவுடைமை முதலாவது குறள் டீச்சர் சொல்ல போறா.
நாற்பத்தி ரெண்டு.
இப்ப கேளுங்க வடிவா. அறிவு அற்றம் காக்கும் கருவி. அறிவு அற்றம் காக்கும் கருவி. ரிப்பேர் பண்ணப்படாது. சிறுவார்க்கும் உள் அழிக்கலாகா அரண். விளங்கிச்சோ?
இல்ல.
இல்ல, நீங்க திருப்பி சொல்லக்கூடாது, மூளைக்குள்ள யோசிக்க வேணும். திருப்பி நாங்கள் இப்ப
சொல்லக்கூடாது.
கதைக்க கூடாது. இப்ப இந்த மூளையை தான் பாவிக்கணும். சரியோ? திருப்பி டீச்சர் சொல்றேன். அறிவு அற்றம் காக்கும் கருவி. அறிவு என்னவாம் உங்களுக்கு?
அற்றம் காக்கும் கருவி.
அற்றம் காக்கும் கல்வி.
அற்றம் காக்கும்
கருவி. சிறுவார்க்கும் உள் அழிக்கல் ஆகா அரண். சிறுவார்க்கும்
உள் அழிக்க ஆகா ஆகா
அரண்.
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 சரியோ? அப்ப அறிவு எங்களுக்கு என்னவாம்? என்ன சொல்லப்படுது? அறிவு அற்றம் காக்கும் கருவி என்றால் என்ன? எங்களுக்கு அழிவு வராமல், எங்களுக்கு
அறிவு வராமல்,
துன்பம் வராமல், அழிவு வராமல் காக்கிற கருவிதான் அறிவு. அறிவு எங்களை என்ன செய்யுமா?
துன்பம் வராம கா-
ஆமா.
ம்.
துன்பம் வராமல், எங்களுக்கு கஷ்டம் வராமல் காப்பாற்றுறதுதான் அறிவு. சரியோ? அந்த அறிவு அதைத்தான் சொல்லப்படுது. அறிவு அற்றம் காக்கும் கருவி.
கல்வி.
கருவி.
உம் என்றால் என்ன? அறிவு எங்களுக்கு துன்பம் வராமல் எங்களை காக்கின்ற
கருவி.
கல்வி.
கருவி. செறுவார்க்கும் என்றால் என்ன? உங்களோட எதிரிகள், உங்களோட எனிமி கூட உள் அழிக்கலாகா அரண் என்றால் உங்களுக்கு உங்களோட எனிமி உங்களை வந்து என்ன செய்ய வந்தால், உங்களை தாக்க வந்தால் அதை கூட உங்களோட அறிவால உங்களை காப்பாற்றும். மனிதோ
ஆம்.
ஓம்.
ஓம்.
என்ன செய்யுமாம்? சிறுவார்க்கும் உள்ளளிக்கல். உங்களை எதிரிகள் கூட உங்களை வந்து ஒன்றும் செய்ய மாட்டாங்க, ஒன்றும் செய்ய மாட்டாங்க.
ஒன்றுமே செய்ய மாட்டாங்க.
உதாரணமா பாருங்க, உங்களோட பள்ளிக்கூடத்துல பயம் இருந்தால் அது உங்களுக்கு அறிவோ அறிவின்மையோ? பயம்.
அறிவில்லை.
அறிவு.
ஓ, இப்ப நீங்கள் எதுக்கு எதுக்கு எடுத்தாலும் பயந்தோண்டு இருக்கிறது நல்லதோ?
இல்ல.
அது அறிவு தன்மை இல்லை. உங்களுக்கு அறிவு இருந்தால் உங்களுக்கு என்ன இருக்கும்? துணிவு இருக்கும். இப்ப ஒ- ஒரு ஒரு ஆள் உங்களை பேசினால் நீங்க பயந்து அழுது கொண்டு இருந்தால் அவர் உங்களை என்ன தொடர்ந்து அவர் உங்களுக்கு திருப்பி திருப்பி உங்களையே
பேசிக் கொண்டிருக்கிறார்.
உங்களையே
பேசிக்கொண்டே இருப்பார் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் பள்ளிக்கூடத்துல.
பேசிக்கொண்டே இருப்பார்.
சரியோ? அப்ப நீங்கள் உஷாரா திருப்பி சொன்னால் இப்ப உங்களோட ஒரு சண்டைக்கும்
வரமாட்டான்.
வரமாட்டான்.
வரமாட்டினான்.
நீங்க பயந்து பயந்தோண்டு போக அவருக்கு ஒரு விளையாட்டா இருக்கும். உங்களோட வந்து அந்த உங்களோட ஃப்ரெண்ட் வந்து உங்களை தாக்குவார். அதப்ப நீங்கள் அறிவு குறைவுல தான் உங்களுக்கு இந்த பயம் வர்றது. அதை விட்டுட்டு ஓ நீங்களே நினைக்கி படிக்கிறீங்கள் அப்படின்னு சொல்லி நீங்க அறிவா கதைச்சால் அவை உங்களோட என்ன மாதிரி இருக்கணும், சண்டைக்கு வராங்க.
ஓம்.
பயந்திருக்கலாமா பிரகதி?
இல்ல.
இல்ல. அவையில எதுவும் சொன்னால் நீங்க அதை நீதியா நியாயமா கதைக்கணும். அப்ப அதுக்கு உங்களுக்கு என்ன தேவை?
அறிவு.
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 அறிவு தேவை. அதைத்தான் சொல்லப்படுது, செறுவார்க்கும் உள் அளிக்கல் ஆகா அரண். அறிவு அற்றம் காக்கும் கருவி என்றால் என்ன சொல்லுவீங்கள்?
பிரகதி.
பிறகு சொல்லுங்கம்மா.
எங்களுக்கு துன்பம் வரும் நேரத்தில் அறிவு எங்களை காக்கும்.
காக்கும், துன்பம் வராமல் காக்கின்ற ஒரு கருவி என்ன அது? செறுவார்க்கும் உள் அளிக்கல் ஆகா அரண் என்றா என்ன?
பிரகதி.
உம் இல்ல பிறகு சொல்லுங்கம்மா.
லகுஷன்.
பிறகு எல்லா விஷயம் சொல்லுங்க.
எதிரிகள் எங்களை தாக்க வந்தால் அறிவு எங்களை
பாதுகாக்கும்.
பாதுகாக்கும்.
சரி, துன்பங்கள்ல இருந்தும் பாதுகாக்கும், மற்றது எதிரிகளிடமிருந்தும் பாதுகாக்கும். சரி, இப்ப ஒரு கதைக்கு துன்பம் உங்களுக்கு வரணும்னால் எதிரியால இல்லை. இப்ப சொல்லுவோம், இப்ப உங்களுக்கு துன்பம் வேண்டாம், காய்ச்சல் வந்துட்டு இருந்தா ஓ காய்ச்சல் தானே பரவாயில்லை, அதுக்குரிய மருந்தெல்லாம் போட்டுட்டு நீங்க உஷாரா இருக்கணும். அதை விட்டுட்டு காய்ச்சல் எனக்கு எனக்கு இயலாது அப்படி இப்படின்னு இருப்பீங்க. அப்படி இருக்கிறது அது உங்களுக்கு என்னது பிராவோ என்னது? நீங்க பிராவ் ஆயிருவீங்களோ?
நீங்க
இல்ல.
இல்ல.
ஸ்ட்ராங்கா இல்ல.
ஸ்ட்ராங்ல ஃபேபிளா?
ஓம்.
அது அதுக்கு காரணம் கூட அறிவு. காய்ச்சல் அது பக்கம் இருக்கட்டும், நான் படிக்கிறத படிக்கிறது நான் செய்கிறத செய்கிறதுன்னு சொல்லி நீங்க உஷாரா இருந்தால் அந்த காய்ச்சலோ வருத்தமோ உங்களை விட்டுட்டு
ஓம்.
போயிடும்.
போயிடும்.
ஓடிடும் ஓடிடும். அது உங்களுக்கு தெரியாது. சரி, எனக்கு காய்ச்சல் ரெண்டு போத்து மூடிக்கொண்டு படுக்கிறது அறிவு. அதுக்கு உங்களோட காரணம் என்ன? உங்களோட அறிவு உங்களுக்கு
இல்ல.
வேலை செய்யல இல்ல.
வேலை
அப்ப அறிவு உங்களை காக்கிற கருவி. எப்படி காக்கும்? உங்களை உஷாரா வச்சிருக்கிறது, துணிவு, மற்றது தன்னம்பிக்கை. இப்ப சோதனை என்று சொல்லி சொன்னால், அல்லது மேடையில ஒரு நிகழ்ச்சி செய்ய போறீங்கன்னு சொல்லி சொன்னால் பயந்து நான் பிள்ளையா சொல்லி போடுவேனோ, நான் அங்க ஓரல் செய்யக்குள்ள எக்ஸ்போஸ் ஒரு ஓரால் செய்யக்குள்ள பயந்து கொண்டு நான் பிள்ளையா சொல்லி போடுவேன், அங்க செய்து போடுவேன் நீங்க பயந்து கொண்டு இருக்கிறது தன்னம்பிக்கை. அது கான்ஃபியன்ஸோ
இல்ல.
அனைவருடே.
இல்ல. அப்ப உங்களுக்கு கான்ஃபியன்ஸ் இல்லை.
Confiance இல்ல.
அதாவது அறிவா, அறிவு இருந்தா உங்களுக்கு என்ன வரும்?
Confiance.
தைரியம்.
தன்னம்பிக்கை. தமிழ்ல எப்படி சொல்றது?
தன்னம்பிக்கை.
தன்னம்பிக்கை வரும்.
தன்னம்பிக்கை.
அப்ப அது அதுக்கு அறிவு தேவை.
தன்னம்பிக்கை.
அறிவு இல்லாட்டி மூளை வேலை செய்யாட்டி தான் நாங்க பயந்து எனக்கு டீச்சர் பேசுவா, அவ அங்க பேசுவா, அவ அங்க இங்க பேசுவா வந்து பயப்படுவீங்க. முளைஞ்சோ இப்ப இங்கே டீச்சர் உங்களை பேச தேவையில்லை. உங்களுக்கு அறிவு இருந்தால் டீச்சர் ஏன் நான் பேச வேணும் மட்டும் நீங்க யோசிக்கலாம். ஏன் டீச்சர் எனக்கு தானே வழங்கப்படுத்துறா, எனக்கு அறிவு வளர்றதுக்கு தான் டீச்சர் சொல்லித்தாரா, அப்ப நானே குழப்படி செய்யணும் அப்படின்னு நீங்க யோசிக்கணும். அது கூட அறிவு. அப்ப உங்களை அறிவு என்ன செய்து உங்களை துன்பம் வராமல்
காப்பா
பாதுகாக்குது.
காக்குது. மற்றது வேற என்ன செய்து எதிரிகளிடம்
எதிருக்கு அஹ்,
எதிரிகள்
அப்ப எதிரிகளிடம் இருந்தும் பாதுகாக்குது.
எதிருக்கு
ஓகே, எல்லாரும் சொல்லுங்க. பூ துன்பங்களில் இருந்து உங்களை பாதுகாக்கிறதுண்டா என்ன மாதிரி சொல்லுங்க?
அது தைரியம் இருந்தால் துன்பத்திலிருந்து அஹ், காக்கும்.
ஆஹ்
எ- எதிர் எதிரும் அஹ், அறிவு அஹ், அறிவு
மற்றது சிந்தி சிந்திச்சு யோசிப்பீங்க. ஓ, டீச்சர் என்ன ஏன் பேசுறா, நான் ஒழுங்கா படிக்கணும்ன்றதுக்கு ஆக மாதிரி நான் என்ன செய்யக்கூடாது, குழப்படி செய்யக்கூடாது வகுப்புல என்று சிந்திக்கிற தன்மை உங்களுக்கு அறிவு தான் கொடுக்கும். சரி, அப்ப அறிவு உங்களுக்கு என்ன என்னத்தை தருதுன்னு சொல்லுங்க பாப்போம். தன்னம்பிக்கை தருது சொல்லுங்க.
தன்னம்பிக்கை தரும், அஹ்,
ஆஹ் துணிவை தரும்,
துணிவு தரும், பயன்
வேற என்ன? கூராஜ், ஊக்கம் தரும், கூராஜ் தரும், ஊக்கம் தரும். கான்ஃபியான்சம் வேற என்ன சொன்னாங்க? என்ன சொல்லுங்க பாப்போம். கான்ஃபியான்ஸ் என்ன? கான்ஃபியான்ஸ்
தன்னம்பிக்கை,
தன்னம்பிக்கை.
தன்னம்பிக்கை,
கூராஜ்ண்டா என்ன?
ஊக்கம்,
தைரியம்.
ஊக்கம், ஊக்கம், ஊக்கம்.
ஊக்கம்,
தைரியம் என்றால் என்ன? பிரா. சரியோ, அது எல்லாத்தையும் தர்றது யார்? யார் தருது உங்களுக்கு?
அறிவு,
அறிவு.
அறிவு. அறிவை நீங்க எங்க இருந்து கொண்டு உங்களுக்கு கிடைக்கும்? அறிவு எங்க இருந்து பெறுவீங்க? எங்க இருந்து அறிவு வருது?
இயற்கையாக படிக்கும்,
கல்வி,
ஆஹ்
கற்றால் படிப்பு கற்றால் வரும்,
வரும்.
ஆஹ்
நல்ல விஷயங்களை கேட்டால் வரும்.
நல்ல விஷயங்களை கேட்டால் வரும், அனுபவத்தொகை வரும்.
எக்ஸ்பீரியன்ஸாலே வரும்.
அனுபவம்.
இந்த இந்த அறிவை நீங்க பாவிச்சு ஒழுங்கா இப்படி டீச்சர் சொல்லித்தர விஷயத்தை கேட்கறதுக்கு உங்களுக்கு கடவுள் அருள் வேணும். அப்போ அப்ப இப்படி படிக்கிறதுக்கே கடவுள் தந்ததை நாங்கள் அதை குழப்பம் செய்யாமல் அதை படிக்க பழகணும். அதுக்கு இப்படி நீங்க அறியறதுக்கு உங்களுக்கு என்ன தேவை?
அறிவு.
அறிவு.
அறிவு தேவை. அப்ப அறிவுள்ள உள்ள வகுப்புல குழப்பம் செய்யுமோ?
இல்ல.
இல்ல. அப்ப சபரி, நீங்க அறிவுள்ள பிள்ளையோ அறிவு இல்லாத பிள்ளையோ? அப்ப இப்ப சொல்லுங்க பாப்போம். அறிவுடைமை எத்தனாவது அதிகாரம்?
நாற்பத்தி மூன்றாவது.
நாற்பத்தி மூன்று.
நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம்.
அந்த அதிகாரத்துக்கு என்ன பேர்? நாற்பத்தி மூன்றாவது அதிகாரத்துக்கு
அறிவுடைமை.
அறிவுடைமை.
அறிவு உடைமை.
அறிவு
சரி, முதலாவது குறள் இப்ப யார் சொல்லுவீங்கள்? டீச்சர் திருப்பி சொல்லணுமோ பிரகதி?
ஓம்.
ஆம்.
ஓகே, வடிவா கேளுங்கோ. அறிவு அற்றம் காக்கும் கருவி, செறுவார்க்கும் உள் அழிக்கலாகா அரண். அரண் மூன்று சொல்லி அங்க சொல்லுங்க பாப்போம். யோசிக்கணும். அறிவு கஜூரி, நீங்கள் யோசிக்கல, இப்படி இருந்து இருக்கிறீங்க. ஓகே, நிமிர்ந்திருந்து மூளைக்குள்ள போட்டு சிந்திக்கிற ஆற்றல் அறிவு. நீங்க சிந்திக்கிற ஆற்றல் அறிவு என்றால் ரெஃப்ளெக்ஷன் அறிவு. நீங்கள் யோசிக்காமல் விட்டால் உங்களுக்கு அறிவு இல்லை என்று அர்த்தம். ஓகே, சொல்லுங்கம்மா பாபம். அறிவு அற்றங்காக்கும் கருவி, செறுவார்க்கும் உள் அழிக்கல் ஆகா அரண். லருஷன், அதான் இப்ப சொல்லுங்க டீச்சர். அறிவு இருந்தால் நீங்கள் பயப்படாமல் சொல்ல போகணும்.
ஆம். ஆம்.
பத்ரகதி.
அறிவு அற்றம் காக்கும் கருவி, செறுவார்க்கும் உள் அழிக்கல் ஆகா அரண்.
கெட்டிக்காரி, கருத்து சொல்லுங்க.
அறிவு எங்களை துன்பம் வரும் நேரத்தில் எங்களை காக்கும்.
ஆ.
அதுவும் எதிரிகள் தாக்க வருகின்ற போல் எங்களை பா அறிவு எங்களை பாதுகாக்கும்.
எங்களை எதிரிகளிடமிருந்தும் அறிவுதான் பாதுகாக்கும். அப்ப சொல்லுங்க பாபா, எங்களை அதாவது அறிவு எங்களுக்கு வரும் துன்பங்களில் இருந்தும் எதிரிகளிடமிருந்தும் எங்களை பாதுகாக்கும் ஒரு கருவி. என்னத்திலிருந்தும் உங்களை பாதுகாக்குது? துன்பத்திலேருந்தும்
எதிரிகளிடம்
எதிரிகளிடமிருந்தும், துன்பத்திலிருந்தும் எதிரிகளிடமிருந்தும் பாதுகாக்கின்ற கருவி.
துன்ப
உங்க சொல்லுங்க பாப்போம்.
எங்களை துன்பத்திலிருந்தும் எதிரிகளிருந்தும் ஒரு
எதிரிகள் இடமிருந்தும்
எதிரிகள் இடமிருந்தும் ஒரு கருவி அறி
பாதுகாக்கும் கருவி.
பாதுகாக்கும் கருவி அறிவு.
அவ்வளவுதான். விளங்கிச்சோ? கட்டிக்காரு. இதுதான் அறிவுடைமை. இப்ப யார் கேட்டு கேட்டு உடனே சொல்றீங்களோ அவைக்கு அறிவு இருக்குன்ற அர்த்தம். இப்ப லரோஷன் கருத்து சொல்லிடுறீங்களா? அப்போ இல்ல.
இல்ல.
ஆ
சொல்லுறோம். ம்.
குரலை எப்படி சொல்லி போட்டு கருத்தை சொல்லுங்க.
அறிவு அற்றம் காக் காக்கும் கருவி செறுவாய்க்கும் உள் உள் அழிக்க ஆகா அரண்.
உள் அழிக்கல் ஆகா
உள் அழிக்கல் ஆகா அரண்.
ஆ ஆ கருத்து.
குறள் அ, துன்
கருத்தை சொல்லுங்க.
து- அ, நாங்கள் துன்பத்தில் இருக்கிற நேரத்தில்
எங்களை துன்பத்தில் இருந்தும் எதிரிகளிடம் இருந்தும் பாதுகாக்கின்ற கருவி அறிவாகும்.
எங்கள் இடு இ-
என்னென்னத்திலிருந்து பாதுகாக்கும் எங்களை சொல்லுங்க உனக்கு.
எங்களுடைய இடத்தில் அ, துன்பம் துன்பல் துன்பம் துன்பத்திலிருந்தும் எதிரிலிருந்தும்
துன்பத்தில் இருந்தும் துன்பத்தில் இருந்தும் பாதுகாக்கிற கருவி.
பாதுகாக்கும் அ, கருவி
ஆ.
அறிவு.
நன்றி வணக்கம்.
நன்றி, வணக்கம் டீச்சர்.